அடுத்தது இப்ப இதுவரைக்கும் ஈருயிர் மூவுயிர் பார்த்தோம் இல்லையா? அதுக்கப்புறம் ஒரு சில பாயிண்ட்ஸ் இப்ப இங்க பார்க்க போறோம். இந்த ஈ, இந்த ஈங்கிற மெய்க்குறி எப்படி போடுவோம்? இப்படிதானே. இது தவிர, இது மட்டும் இல்ல, அரைவட்டம் இப்படியோ இல்லைன்னா இப்படியோ ஒரு அரைவட்டம் வாகுக்கேற்ப சேர்த்து எழுதப்படும். இப்ப ஈங்கிற சவுண்டுக்கு இதை தவிர இதுவும் உண்டு. இது எந்தெந்த இடத்துல எது ஈஸியோ அந்தந்த இடத்துல அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்து எழுதணும். இயக்க ஆரம்ப உயிர்க்குறி ஈ, அது இப்படி போடணும். ஈ அதுலயே ஏ இக்கு இயக்க இ ய க யமுனா. ஆரம்பத்திலேயே ஏவ போட்டு யம் யமுனா. யாக்கை ஏவ போட்டு இக்கு ஜாயிண்ட் ஐ யாக்கை. பயில் இப்பு நடுவுல ஏ அப்படி காமிச்சு இல் பயில் ஜெயில் தேயிலை இதெல்லாம் அப்படிதான் வரும். ஸோ ஏவ பார்த்தோம். அடுத்தது இவ். இந்த இப்புங்கிற குறியும் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். இப்படி ஒரு இவ்வு, இப்படி ஒரு இவ்வு. இது ரெண்டையும் தவிர அரை வட்டம். இந்த அரை வட்டம் இப்படி போடணும். இது மேலே கீழே கட் பண்ணும். இப்படி கட் பண்றது இந்த அரை வட்டம், அதாவது இடது வாட்டத்தில் போடக்கூடியது. இந்த அரை வட்டம் தனித்து எழுதப்படும். இவ்ங்கிற சவுண்டுக்காக இந்த மெய்க்குறியை தவிர அரைவட்டம் இந்த ஷேப்பு தனித்து எழுதப்படும். எப்படி? இவ்வுடன் முதலிடத்து உயிர் வந்தால் அல்லது இவ்வுடன் இரண்டாம் இடத்து உயிர் வந்தால் அல்லது இவ்வுடன் மூன்றாம் இடத்து உயிர் வந்தால். சோ இது மூணு வரும் பொழுது என்ன பண்ணணும்? அந்தந்த இடத்தில் தனித்து எழுதப்படும். அதுதான் முக்கியம். எந்த உயிர் வந்திருக்கோ, இப்போட முதலிடத்து உயிர்னா முதலிடத்துல தனிச்சு எழுதணும், இரண்டாம் இடம்னா இரண்டாம் இடம், மூன்றாம் இடம்னா மூன்றாம் இடம். தளவாடம். இப்ப பாருங்க, இத்து இள்ளு இடு இம் தள இவ்வோட ஆ முதலிடத்து உயிர். எதுக்கு முன்னாடி? இட்டுக்கு முன்னாடி. சோ இந்த இடத்துல இப்படி போடணும். தளவாடம். மெழுகு பத்தி, அதையும் அதே முதலிடம். ஆனா படுக்கை கோடை தொடர்ந்து கீழ்கோடு, அதனால இதுதான் நிலை வரும். இதுதான் வரியை ஒட்டி எழுத போறோம். எடுத்தோடனே வந்து இரண்டாவது உயிர். சோ இம்மு இம்மு இழு மெழு தூ தென் மெழு மெழுகு வத்தி. அப்போ முதலிடத்துல ஆ வரும் மெழுகு வத்தி. இது முதலிடத்துல ரெண்டு பாகம். வான வேடிக்கை. இவ்வு மூணு சுழி எண்ணு இ கு வான வான வேடிக்கை. இப்போட ஏ இடுக்கு முன்னாடி இரண்டாம் இடத்தில் வான வேடிக்கை. ஒளி வீச ஓ சிம்பல் போடலாம். ஓ சிம்பல் இல் இஸ். இப்ப என்ன? இப்போட இ எஸ் முன்னாடி, அப்ப இங்க ஒளி வீச என்ன? அதே மாதிரி இவ்வுடன் வேறு உயிர் சேர்ந்தால், இவ்வோட இன்னொரு உயிர் சேருது. அதுக்கெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி வராது எக்ஸாம்பிள்ஸ், ஒன்று ரெண்டு வரும். சிறு கோடு பார்க்க போறோம். இப்ப பார்க்கறது ஒண்ணு ரெண்டு ஒண்ணு சொல்றேன் நான். ஆனா பின்னாடி போக போக நம்ம அட்வான்ஸ்டா போச்சு நிறைய வார்த்தைகளை சுருக்கி எழுதலாம். ஸோ அப்ப ஒரு சிறு கோடு சேர்க்கப்படும். மேக வியாதி, இதுல பாத்தீங்கன்னா இவ்வு வந்திருக்கு, அதோட ஈ வந்திருக்கு. ஈயோட நின்றுச்சா மேக விதி இல்லை, மேக வியாதி. அப்ப இங்க ஒரு ஆ வந்திருக்கு, இவ்வோட இன்னொரு உயிர் சேர்ந்திருக்கு. அதுக்கு என்ன பண்ணணும்? சிறு கோடு சேர்க்கப்படும். சோ இப்ப இது ஃபர்ஸ்ட் பொசிஷன் என்னன்னு பாருங்க. இவ்வு வந்திருக்கிறதுனால பின்னாடி இது இதே மாதிரிதான். அப்ப எதுக்கு பொசிஷன்னா இதுதான். சோ அப்ப எம் மேல தூக்குறோம், இம்மு இக்கு இது மேக வியாதினா இவ்வோட ஈ இங்க போட்டாகணும். அதோட இன்னொரு கோடு சீர்கோடு பாருங்க நீட்டி விட்டோம். ஸோ மேக வியாதி. ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இந்த சாப்டர் படிக்கணும். நிறைய நுணுக்கங்கள் இருக்கு. ஏன்னா இதெல்லாம் தமிழ் ஷார்ட் ஹேண்ட்ல வந்து சுருக்கி எழுதணும். போக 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 அவுட்லைன் பெருசா போகக்கூடாது, அதை சுருக்கி சுருக்கி எழுதணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் கொடுத்துட்டே வருது. ஸோ இதெல்லாம் நல்ல நுணுக்கமா தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பை வைங்கிறதுக்கு ஒரு டானா சிம்பல், டானா போடுவோம்ல, அதுல சின்னதா போட்டா போதும். இப்படி போட்டா வசதியுள்ள இடங்களில் இதை சேர்த்தும் மற்ற இடங்களில் தனித்தும் எழுதப்படும். எதுக்காக? வை அந்த சவுண்டுக்காக வசதியுள்ள இடங்களில் சேர்த்து மற்ற இடங்களில் தனித்து எழுதப்படும். வைத்தாய். அப்ப என்ன பண்ணலாம்னா வை இப்படி போட்டு இத்து ஆயும் சேர்த்துடலாம். வைத்தாய். தனிச்சு எழுதலாம். அடி வைத்து, ஈடு வைத்து, அடகு வைத்த, அந்த மாதிரி வச்சு அடி இத்து. அப்ப அடி வை இந்த இடத்துல டிசைன் பண்ணும். எங்க வருது? இத்துக்கு முன்னாடி. சோ அடி வைத்து இப்படி போடும். ஆனா இந்த வைங்கிறதே இக்கு மேற்கோடு இரு இவற்றுக்கு முன் ஒரு பக்க கோடு ஷார்ட் பண்றோம். எப்படி ஐய வந்து ஐ முகி, ஐவர், ஐ மீன் ஐ முகி, தென் ஐரோப்பா, அதுக்கெல்லாம் ஒரு பக்க கோடு போட்டோம். அதே மாதிரி வைங்கிறது இத்துக்கும் மேற்கோடு இருக்குக்கும் முன்னாடி ஒரு பக்க கோடு சேர்க்கப்படும். ஃபுல்லா எழுதுவாங்க. வைகைனா இந்த டானால ஒண்ணு இங்க இருக்கு, இன்னொன்னு இப்படியே இருக்குன்னு சொல்லுவோம். வைரி இப்படி போடுறோம், ரே போடுறோம். அப்ப எவ்வளவு கேர்ஃபுல்லா எழுதணும். இதை முழுக்குன்னு போட்டுட்டா ஏன் ஆயிடும். ஸோ கவனிச்சு எழுதணும். இது வைரி. அடுத்தது இப்ப ஃபுல்லா என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டோம். ஈருயிர் மூவியிர்ல. இப்ப அதுக்கு கீழே உள்ள தனிக்குறி சொற்கள் என்னென்ன அதை பார்ப்போம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு அத்தியாயத்துக்குள்ளேயும் தனிக்குறி சொற்கள் வரும். ஒரு புள்ளிய லைனுக்கு மேல, வரிக்கு மேல எழுதினா ஏனென்றால் அது தின்னா இருக்கலாம், திக்காவும் இருக்கலாம். அதையே லைனை ஒட்டி எழுதினா என்றால். இதே மாதிரி இரு இருக்கு இல்லையா, அந்த இருல மூன்றில் ஒரு பாகம் மேல் நோக்கி எழுதும். இருக்கிறது, இருக்கின்றன, ரெண்டுக்கும் அதுதான். எந்த இடத்துல எது வருதுங்கிற வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கணும். சிங்குலரா இருந்தா இருக்கிறது, இதே ப்ளூரலா இருந்தா உங்களுக்கு இருக்கின்றது. இந்த ஆய் சிம்பிள லைனுக்கு மேல எழுதினா ஆயினும், அதே லைனை விட்டு எழுதினா ஆறு போகினும். இது என்ன? ஏன் அந்த ஏன் இந்த ஏன் ரெண்டையும் போடலாம், ஆனா அதை சேர்த்து எழுதணும். இந்த ஏவை இப்படி போடுற ஏவை டிஜாயின் பண்ணி எழுதிட்டா அது வரைங்கிற வார்த்தைக்காக. பட் இதையே எண்டுல சேர்த்து எழுதுறது உண்டு. பொருத்த வரை அப்படின்னு வரும்போது இந்த வரை சேர்த்து எழுதலாம். ஸோ இது வரை.
தென் மேல் நோக்கிய இக்குல மூணுல ஒரு பாகம் இப்படி எழுதினா என்ற என்று. இதே கீழ் நோக்கிய இக்குல கீழ்கோடு இது மேற்கோடு, அதுல மூன்றில் ஒரு பாகம் எழுதினா ஏற்கனவே. தென் இப்பதான் பார்த்தோம் வைங்கிறது. இந்த தனியா எழுதிட்டோம்னா வை, வைத்த, வைத்து மூணுக்கு வரலாம். ஆனா வைத்தாய் அப்படின்னு வந்துட்டா இந்த வையோட ஆய் சிம்பல் சேர்க்க முடியாது. அதனாலதான் நம்ம அங்க என்ன பார்த்தோம், வை போட்டு இட்டோட ஆய் போட்டோம். தனியா எழுதினா வை, வைத்த, வைத்து மூணுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். தென் இப்பு அழுத்தி போடுறோம் இல்லையா, இப்புல மூணுல ஒரு பங்கு, அத லைனை ஒட்டி எழுதினா எண்பது. தென் இந்த பார்த்தோம், இதை இப்படி போட்டா இப்பு சிம்பல், இப்பதான் படிச்சோம், இப்புக்கு இப்படி போடலாம் அப்படின்னுட்டு. இத தனியா எழுதினால் ஆக்சுவலா சொல்ல போனா ஈற்றா வரும். அந்த மாதிரி ஈற்றா வரும் பொழுது அதை சேர்த்து எழுதலாம் வேர்ட்ஸோட. அப்படி எழுதுச்சு அப்படி எழுதும்போது ஆவது, போதாவது, செய்வதாவது, போவது, அந்த மாதிரி வரைச்செல்லாம் சேர்த்து எழுதலாம். வேற இங்க கவனிங்க, இப்புடன் அரைவட்டம் இப்படி போடணும். அது எல்லாமே என்ன பண்ணிருக்கோம், ஒரு உயிரொலியோட சேர்ந்து வரதுனால இப்போட வந்து முன்னாடி போட்டுருக்கோம். இந்த மாதிரி ஜாயின் பண்ணி போட்டோம். ஆனா இது எண்டுல ஜாயின் பண்ணி எழுதும்போது அதை எதுக்காக யூஸ் பண்ண போறோம் ஜாயின் பண்ணி எழுதுறது அப்படின்னா, வது அதாவது, போதாவது அதாவது, ஆவது, அந்த மாதிரி வரிசையெல்லாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். தென் இது வந்து திக்கா போட்டோம் சொன்னேன் நான், இப்புல மூணில் ஒரு பாகம், இதே இப்புல மூணுல ஒரு பாகம் தின்னா இருக்கும் லைட்டா. படி பட பட்ட மூணுத்துக்கும் இதான் யூஸ் பண்ணுவோம். தென் அதே மாதிரி இட்டுல மூணுல ஒரு பாகம் எழுதினா இட்டு தது, அதாவது பொறுத்தது, அழித்தது, கொடுத்தது, அந்த மாதிரி வந்துச்சுன்னா இது எழுதணும். இச்சுல மூணுல ஒரு பாகம் எழுதினா இக்கத்தக்கது, கேட்கத்தக்க, கேட்கத்தக்கது. இப்ப நான் சொன்னேன் படிப்படப்பட்ட தது எல்லாமே ஈட்டுல வரக்கூடியது. அப்ப வேர்ட்ஸோட சேர்ந்து வரும்போது எப்படி எழுதலாம்னா, இப்ப நீங்க பாருங்க, இக்கு எழுதுறேன், இட்டு கேட்ட இப்படி போட்டா கேட்ட படி, கேட்ட இந்த இடத்துல படிப்படப்பட்ட சொன்னா கேட்ட படி அப்படின்னு சொல்லலாம். இதே கே இட்டு இக்கு இப்படி போட்டா கேட்கப்பட்ட, ஏன்னா கேட்கப்பட, கேட்கப்பட்ட, அது ரெண்டுக்கும். அப்ப பாருங்க, படிக்கும் யூஸ் பண்றோம், படப்பட்டக்கும் யூஸ் பண்றோம். அதே மாதிரிதான் கேட்கத்தக்கது அப்படின்னு வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப எப்படி பண்ணலாம், கே இட்டு கே இப்படி போடணும். அப்ப கேட்கத்தக்க, கேட்கத்தக்கது. இப்ப இதுவும் சொன்னேன், ஆவது அதுக்கு யூஸ் பண்ணலாம். போலாது, போ இப்படி போட்டு வது சேர்த்து போலாவது, செய்வதாவது, அந்த மாதிரி வரிசையெல்லாம் இது போடணும். ஸோ இந்த தனிக்குறி சொற்கள்ங்கிறது நான் ஆஸ் யூஷுவல் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த தனிக்குறி சொற்களை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பேஜ் எழுதணும். இப்போ இந்த எக்ஸசைஸு கீழே நான் கொடுக்குற புக்லேருந்து கூட நீங்க வேர்ட்ஸ் எழுதலாம். எழுதி அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் தனிக்குறி சொற்கள் எழுதுங்க. அதுக்கு கீழே பேசேஜஸ் வரும். அந்த பேசேஜையும் நீங்க எழுதி கரெக்ட் பண்ணி ஃபில்அப் பண்ணிக்கலாம். Thank you.